உங்களுக்கு பச்சை மாங்காய் கிடைச்சதுன்னா மறக்காமல் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் பச்சடி இனிப்பு, புளிப்பு, காரம் இப்படி எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இல்லை நீங்கள் வெறும் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். இந்த மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு லைட்டாக பொரிஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இதில் மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்ததுனாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் வரமிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். அப்படி ரெண்டு நிமிஷம் வதங்கும் போது இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். நீங்கள் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இந்த ரெண்டில் எது வேணால் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை மாங்காயை தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக சால்ட்டு, உப்பு வந்து அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாக போட்டிங்கனாவே போதும். போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாங்காயை அந்த எண்ணெயிலேயே லைட்டாக வதக்கிடலாம். வதக்கினதுக்கப்புறம் இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் வந்து நல்லா வெந்து வர்ற அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவைப்படும். ஸோ அரை கப் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பேனை கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். அப்படி மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது இந்த மாங்காய் வந்து நல்லா வெந்து அப்படியே நீங்கள் கரண்டிலேயே அப்படியே வதக்கும் போது அது அப்படியே மசிகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா கரண்டி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாங்காய் வந்து நல்லா அப்படியே மசிஞ்சு ஒரு மாதிரி இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து போகிறோம். இது வந்து நீங்கள் வெல்லம் சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை கரும்பு சர்க்கரை, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. மெயினாக ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே நல்லா உண்டுனே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் வந்து கரண்டியில் வச்சு இது பண்ணுறதுக்கு பதிலாக ஏதாவது ஸ்மாஷ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறதுனாலும் மற்ற அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான மாங்காய் பச்சடி வந்து ரெடி. ஸோ இந்த மாங்காய் சீசனில் வந்து கண்டிப்பாக இந்த மாங்காய் பச்சடியை வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் இப்படி எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். ஸோ இந்த மாங்காய் பச்சடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.